டேய், என் ரேஞ்ச் என்னன்னு தெரியாமலே பேசிகிட்டு இருக்கீங்களடா. நானே எந்த இலாக்காவை சூஸ் பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனில் உட்காந்துருக்கேன். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என் ரேஞ்சே வேறம்மா. அந்த 8000 கோடி ரூபா ஃப்ளைட் இருக்குல்ல, அதை என் வீட்டு வாசலில் இறக்கி என்னைய பிக்கப் பண்ணுவாங்கன்னு பில்டப் கொடுத்தாருல. இன்னைக்கு அண்ணனோட ஃபோட்டோவை ஹெட் ஆஃபீஸில் அடித்து ஒட்டியிருக்காங்களா, அத்தனை பேருக்கு அமுச்சிருக்காங்களா. நல்லா இந்த மூஞ்சியை பார்த்துங்க. ஒருவேளை இந்த மூஞ்சி தப்பி தவறி நம்ம ஏரியாவில் நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை கொண்டு வேணாலும் அதை அடித்து வரட்டலாம். உங்களுக்கு ஃபுல் பர்மிஷன் நான் தாரேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ கிழிச்சது அத்தனையும் போதும், நீ கிழிச்சது போதும், பொட்டி படைக்கையெல்லாம் பேக்கப் பண்ணிட்டு மொத்தமாக எங்கேயாவது எஸ்கேப் ஆகிடும். நீ கொடுத்த ஊழ உதாரணம் எங்கள் ஐயாவுக்கு மூளை காய்ச்சலே வந்துருச்சுடா. ஆனால் ஐயாவுக்கு எந்த காய்ச்சல் வேணாலும் வரும், மூளை காய்ச்சல் எப்படி? அந்த டிஸ்கஷனுக்கு நம்ம அப்புறமா போய்க்குவோம். அவசர அவசரமாக இங்கேருந்து ஒருத்தர் ஓடினார்ல, அவர் திருப்பி வர்றப்ப அவருக்கு ஆப்ஷன் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அமைச்சராகி வரணும், இல்லை அன்னக்காவடியாக ஏர்போர்ட்டில் இறங்கணும். ரெண்டில் எதுவாக இருக்கும்? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோபி. ஆள் இல்லாத டைமில் ஆள் இல்லாத டைமில் என்னமா போட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க எங்கள் அண்ணனை, நம்ம tamilisai soundararajan அக்கா. அது மறைமுகமாலாம் கிடையாது, நேரடியாக இறங்கி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, எங்கள் அக்கா ஆப்போசிட் பார்ட்டியை கூட இந்த அளவுக்கு அடித்ததில்லை, அவ்வளவு ஆக்ரோஷமாக. எங்கள் அக்காவுக்கு இவ்வளவு கோபம் வரும்னு எனக்கு இன்னைக்கு தாப்பா தெரியும். அக்காவையே டென்ஷன் ஆகிற அளவுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் அக்கா பார்க்காத ட்ரோல் இல்லை, அக்கா பார்க்காத கேலி இல்லை, கிண்டல் இல்லை. பட் அதை எல்லாமே ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு அவங்களே வருத்தப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அக்கா. எப்பயுமே இவ்வளவு சூடாகி நான் பார்த்ததில்லை. ஆனால் இந்த முறை நேரடியாக அடிச்சிருக்காங்க. ஏண்டா சின்ன பசங்களா, உங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஈக்குவலாவாடா நான் இருக்கேன், பச்சா வேற எங்கேயாவது போய் விளையாடுங்கடான்ற மாதிரியே அக்கா நேரடியாக எடுத்து பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியாவது சில பேர் இங்கேயும் இருக்கலாம் அங்கேயும் இருக்கலாம் அப்படின்னு பேசினாங்க. இப்போ நேரடியாக முன்னாள் தலைவர் அப்படின்ற ஒரு நேமில் என்னால் உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்க முடியும். யாரு பண்ணான்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு. பாடி ஷேமிங்கா பண்ணுறிய, பாடி சோடாக்களா, முடிஞ்சா ஜெயிச்சு களத்தில் இறங்கி உங்கள் வேலையை காமிங்கடா. எப்போ பாரு உள்ளுக்குள்ளே உட்காந்து தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. நேரடியாக annamalai அண்ணனையே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து.
எங்கள் அக்கா ஆளுநரை ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்து போட்டி போடுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, அதை சிங்கிளாக போகிறப்ப 1 லட்சம் வாக்குன்னாங்க. அண்ணன் கூட வந்தப்போ ஆறுங்க தம்பி வந்துட்டார், 2 லட்சம் வாக்கில் வித்தியாசம். அது அப்போ பண்ணுது. அப்போ எல்லாமே நல்லா தான் இருந்திருக்கு. அப்போ யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இறங்கி நிறையா வெளியில் அதை கூட்டத்தோட கூட்டமாக அடித்தா இவங்க அடிக்கிறது தெரியாதுன்னு இவங்க நினச்சிட்டாங்க போல். ஆனால் அவங்க துண்டாக தெரிஞ்சிருக்கு. ஓ, நீ எப்படி பண்ணுவன்னு எங்களுக்கு தெரியாதாப்பா, உன் கைப்பக்குவம் வந்து அதில் அப்படியே ஒட்டி கிடக்குது. ஐடி விங்குன்ற பேரில் வச்சு எங்களை மட்டம் தட்டுற வேலையை இனிமேல் நீங்கள் பார்க்க வேண்டாம். பொது வெளியில் அக்கா ரொம்ப ஓப்பனாக உடச்சி சொல்லியிருக்காங்க. அக்கா இந்த அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது மேலேருந்து எதுவும் வராமல் இருந்திருக்குமா, இல்லை இவங்க எதையும் மேலே சொல்லாமல் இருந்திருப்பாங்களா? ஏன்னா அவங்களுக்கும் சொல்லிட்டு அக்கா நல்லா தெரிஞ்சவங்க. அண்ணன் வேணா எல்லா இடத்துலையும் அத்து மீறலாம், அவர் இஷ்டத்துக்கு விளையாடலாம் போந்து. ஆனால் இவங்கெல்லாம் மற்றவங்கெல்லாம் மேலேருந்து கட்டுப்பட்டு தான் எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் உள்ளே அடக்கிக்கிட்டு, இது வரைக்கும் வெளியில் தேவையில்லாமல் இந்த மாதிரி தலைவர்கள் வார்த்தையை விட்டு பார்த்துருக்கலாம். ஒன்றும் இல்லை, அண்ணன் எச் ராஜாவை எடுத்துக்கோமே, அவர் ஆப்போசிட்டில் இருக்கவங்கள வேணால் எவ்வளோ வேணாலும் கீழ்த்தரமாக இறங்கி தரக்குறைவாக அண்ணன் பேசுவார். அது அண்ணனோட இயல்பு. ஆனால் ஒரு வார்த்தை சேம் சைடில் என்னைக்காவது கோல் போட்டு பார்த்துருக்கீங்க. அவர் மட்டும் இல்லை, அவரை மாதிரி எல்லாரையுமே, ஏன் எஸ்வி சேகரன் எடுத்துங்க, அவரை பேசினாலுமே அவர் இறங்கி குறிப்பிட்ட ஒரு ஆளை மட்டும்தான் பேசுவாரே தவிர ஒட்டு மொத்தமாக கட்சியை பேசவே மாட்டார். என்னைக்குமே அதை பண்ண மாட்டார். அங்கே இருக்கிற யாருமே அந்த வேலையை பார்க்க மாட்டாங்க. ஏன் எந்த கட்சியிலையுமே யாருமே இந்த வேலையை பார்க்க மாட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஒட்டுமொத்த ஒரு கட்சியை ஒரு ஆளுக்கு ஆப்போசிட்டாக எங்கள் எச் ராஜா அண்ணெல்லாம் வெடி வெடிச்சு கொண்டாடினாப்புல. அவர் அங்கே நடந்ததுக்கு கொண்டாடினாரா? ஆனால் அவங்களே சோகமாக தான் இருந்தாங்க. அது இங்கே அதை விட படுபயங்கரம், இங்கே அதை விட சோகமாக இருந்துச்சு. ஆனால் அண்ணன் வெடி வெடிச்சு கொண்டாடினாரு. ஏன்? அவருக்கு அங்கனுக்குள்ளே அப்பயே ரிசல்ட்டு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் திஸ்ஸா தட்டு போட்டு வச்சுருப்பாங்கல்ல, இது வந்தால் இது, இது நடந்தால் இது, அங்கே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இடம் அண்ணன் இங்கேருந்து அடிச்சு பிடிச்சிட்டு ஓடினாரு. அவங்களாம் கூப்பிட்டு அனுப்புவாங்க நினச்சாரு. அவங்களுக்கு இருக்க மண்டை காய்ச்சலுக்கு இவரையா பார்ப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கேப்பில் எதையாவது போட்டு வைப்போம், துண்டாக போட்டு வைப்போம். ஏன்னா எப்படியும் இவரை வந்து இங்கே இருக்க விட மாட்டாங்க. கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படி கண்டினியூ பண்ணலன்னா அவங்களோட அந்த முறைப்படி ஆளை தூக்கி வேற எங்கேயாவது ஒரு இடத்துல, இப்போ tamilisai அக்கா இருந்தாங்கல்ல, அவங்க வந்து ஆளுநராக போனாங்க. எல்முருகன் அண்ணன் இருந்தார்ல, அவர் அமைச்சராக போனார். இப்போ அதே மாதிரி தனக்கு ஏதாச்சும் ஒன்று கிடைக்காதா, அங்கே ஆல்ரெடி ஆள் ஆளுக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் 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 இல்லாமல் ஒருத்தர்லாம் மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வேற டென்ஷனில் இருக்காங்க. நான் யார் காலில் விழுகிறதுன்னு தெரியாமல் விழுந்துட்டு இருக்கேன். இப்போ யார் காலில் நம்ம விழுந்திருக்கோம்னு தெரியாத அளவுக்கும் கூட அவங்க விழுந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் போயிட்டு இவர் இடையில உட்காந்துட்டு சார் இந்த கடை போயிட்டு கேட்பார், அண்ணே ஒன்றே ஒன்று சீக்கிரம் கொடுத்துருங்க கடை மூடிடுவாங்க. அதே மாதிரியே அந்த கூட்டத்தோட கூட்டமாக போயிட்டு செய்யலாம். ஆனால் போன ஆளுக்கு அங்கே அவர் நினச்ச மாதிரி வரவேற்பே இல்லையா. இன்னும் சொல்லப்போனால் வரவேற்பே இல்லையா. ஏன் இங்கே வந்தேன்ற மாதிரி தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. உன்னைய நான் கூப்பிடவே இல்லையே. இந்த நண்பன் படத்தை சொல்லுவாங்கல்ல, sir librarian permanent staff sir, அப்படியா போ நல்லது. அதே மாதிரியே சார் தமிழ்நாடு bjp சார், உனக்கு இங்கனக்குள்ளே வேலை கிடையாது. இப்போ உன் வேலையை நீ ஒழுங்காக பார்த்துருந்தா இப்போ நான் எல்லாத்தையும் கீழேயே குனிஞ்சு தடவிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இந்த சொன்னாயில 40 வச்சு என்னடா பண்ண போறீங்க, 40 வச்சு என்னடா, அந்த 40க்கு தான் இப்போ நாய் படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது. அந்த 40 இங்கே ஒரு வேளை ஜெயிச்சிருந்தா மேபி அண்ணனை தூக்கி கொண்டு வச்சு ஏன் துணை பிரதமர் பதவியே கொடுத்தாலும் கொடுத்துருப்பாங்க, யாருக்கு தெரியும். அன்னைக்கு ஒன்னால தான் சார் எல்லாமே ஆச்சுன்னு தலையில தூக்கி வச்சு எல்லாம் கொண்டாட. அண்ணன் பேச்சிலேயே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டிசிஷன் இருக்குது. இப்போ நட்டாவுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, அமித்ஷாவுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, ஐயா மோடிக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, பிஎல் சந்தோஷுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அண்ணன் ஒரே ஆள் தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒப்பீனியன் வேறு. இத்தனை நாள் எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. சரி எதையாச்சும் ஜெய் பேசுகிறாப்புலப்பா, ஒன்றுமே இல்லாமலாப்பா பேசுவாப்புல, ஏதாச்சும் உள்ளுக்குள்ளே இருக்கும்டா நம்புங்க கொஞ்ச நாள் அப்படின்னு நினச்சிட்டு இத்தனை நாள் அவர் கூப்பிட்டாருன்றதுக்காக 8 தடவை ஓடி வந்தான் மனுஷன். 8 தடவை ஓடி வந்தாப்புல மனுஷன். இது வரைக்கும் நான் எங்கேயுமே இப்படி ஓடினதில்லை தெரியுமா, இவ்வளோ தூரம் ரோட்டில் உட்காந்து வெயிலில் அலைஞ்சதில்லை தெரியுமா. ஒன்னால தான் அத்தனையும், உன்னைய பார்க்கவே நான் விரும்பலை அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இருக்கா ஐயா. யாரையுமே ஏன் கண்ணாடியில் அவரையே பார்க்க, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க மனசு இல்லாமல் இருக்காரியா. அவர்கிட்ட போயிட்டு இந்த நேரத்தில் போஸ்டிங் கொடுங்கன்னு கேட்டால் மனுஷன் என்ன பண்ணுவார்? ஏன்னா இருக்கிறவங்களுக்கு இருக்கிற எல்லா போஸ்ட்டும் என் போஸ்ட்டே எனக்கு இருக்குமா என்னன்னு தெரியல. இன்னும் போகிற போக்க பார்த்தா ஏன் கொஞ்ச நாள் தள்ளிக்க நான் கொஞ்சம் உட்காந்துக்கிறேனே, நான் உட்காந்தா அது தாங்காதா அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க போல எல்லாரும் சேர்ந்து. அந்த லெவலில் அவர் இருக்கார். இப்போ அவர்கிட்ட தான் போயிட்டு இங்கே எல்லாரும் அக்காவை வந்து பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் tamilisai அக்காவை எதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க, உங்களுக்குள்ள பிரச்சனைனா பேசி தீர்த்துக்க வேண்டியதானே. எனக்கு பிரச்சனையே அவர் தாயா, பிரச்சனையே அவர் தான். இன்னும் கொஞ்சம் நாளில் வேணா பாரு, இது அத்தனை எல்லா பிரச்சனையும் முடிச்சு விடுவான். வேலுமணி என்ன ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது ஒருவேளை அதாவது annamalai இருந்ததுனால தான் பாசக பிரிஞ்சிச்சு, பாசக அதிமுக. ஒருவேளை annamalai இல்லைன்னா சேர்ந்து இருந்திருக்கும், மேபி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கலாம். இதை tamilisai அக்காவும் ஆமோதிச்சாங்க. ஆனால் அவர் எங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு கட்சின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிய, எங்கள் ரேஞ்சே வேறப்பா. தமிழ்நாட்டில் நாங்கள் பாருங்கள், அடுத்த 2026 நாங்களாம் அவங்களாம். இன்னும் எத்தனை நாளைக்கு இதையே சொல்லி அடுத்தவங்களை ஏமாத்தினா பரவாயில்ல, அவங்க கட்சிக்காரங்களே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கப்பா.
ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன வரப்போகுது? அண்ணன் ஒரு வேளை எப்படி அள்ளிட்டு வர போகிறாரா, இல்லை அண்ணன் தள்ளிக்கிட்டு வர போகிறா பிள்ளையா? முடியலையே முடியலையே. இத்தனை வருஷமாக நான் இவங்ககிட்ட பேசுகிறேன், மறுபடியும் தமிழ்நாட்டிலே கொண்டாந்து தள்ளி விட்டுறாதீங்க. நான் நிறையா பேசிட்டேன், என்னை விட மாட்டாங்க. அப்புறம் எப்படி முக்காடு போட்டுத்தாலும் தெரியும் பேசின பேச்சுக்கு போகிற இடத்துலலாம் நீட்டு வேலை, முன்ன மாதிரிலாம் உட்காந்தாலும் நெஞ்சு நிமித்தி பேச முடியாது. ஸோ அதனால் எதையாச்சும் வாங்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் சப்பையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க. இல்லாட்டி என்னை செய்கிறதுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கேருந்து போகிறப்ப வேற அண்ணன் ஆட்டுக்குட்டிகள் மேலே கை வைக்காதீங்க, முடிஞ்சால் என் மேலே கை வைங்க அண்ணன் சொல்லிட்டு போகிறாரு. ஏதாச்சும் நடக்குமா, பரிதாபமாக ஏதாவது செய்யலாமான்னு கொஞ்சம் கூட பார்த்துருப்பாப்புல. அந்த மாதிரிலாம் அவசரப்பட்டீங்க, உங்களை வச்சு செய்கிறதுக்கு நிறைய காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசணும், இனிமேல் தான் நிறையா பேசணும். எனக்கு தெரிஞ்ச அண்ணன் எப்படியாவது அடம் பிடிச்சி ஒரு மந்திரி பதவியை வாங்கிட்டு வந்துடுவார் தான். ஆனால் இவ்வளோ தூரம் உழைச்சிருக்காருப்பா. ஆனால் உழைச்சிருக்கான்னு சொல்லிட்டு, ஆனால் ரிசல்ட்டு ஒன்றுமே இல்லையே. இருக்க இருக்க ஒன்று இதுக்கு முன்னாடி எடுத்த ரிசல்ட்டுக்கு இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? அவர் தாயா சொல்லிக்கிட்டு இருக்காப்புல வித்தியாசம் வித்தியாசம்ட்டு. மற்றபடி அதில் ஒன்று என் கண்ணுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.